வீடியோ எடுத்து சுத்திட்டே இருந்தேன் ஏதாச்சும் தெரியுமான்னு சொல்லிட்டு ஆனா எதுவுமே எனக்கு தெரியல தரல பயமாவும் இருக்கு கண்ணாடி வச்சுட்டு நான் உங்களுக்கு வரேன் அப்புறம் சுடுகாடுல உக்காந்து மண்டோட அடுக்கி வச்சுட்டு கண்ணாடியும் பக்கத்துல வச்சுட்டு பிரியாணி ஓப்பன் பண்ணி கண்ணாடி பக்கத்துல வச்சிட்டு நானும் சாப்பிட்டு பார்த்தேன் எந்த அறிகுறியும் தெரியல ஆனா மிக நடுவில் மட்டும் ஒயிட் கலர்ல ஏதோ தெரிஞ்சிட்டே இருந்தது உங்களுக்கு எதாவது பாருங்க முடியுது நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க அந்த வரியல பாப்போம் பாய்